Vijay ஏன் பெர்மிஷன் கேட்கிறார்? நான் வரணுமா வேணாமா ஏன் கேட்க வந்துட வேண்டியதுதானே, ஏன் யோசனை?
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
இப்படி கட்சி தலைவர்கள் எங்க போராட்டம் நடக்குதோ அங்கதான் கூப்பிட்டு ஆதரவு கொடுக்கணும். இவர் என்ன புதுசா ஒரு கலாச்சாரத்தை உருவாக்குறாரு? வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்க இருந்தா பனையூர்ல கூப்பிட்டு நிவாரணம் கொடுக்கும், போராட்ட குழுவா இருந்தா பனையூர்ல கூப்பிட்டு ஆதரவு கொடுக்கணும். இது என்ன புதுசா ஒரு கலாச்சாரத்தை உருவாக்குறாரு? ஏன் போராட்ட களத்துக்கு வரமாட்டாரா?
இவ்வளவு பெண்கள் ரோட்ல படுத்து கிடக்குறாங்களே, உங்க வீட்டு பெண்மணியா இருந்தா விடுவீங்களா? உங்களுடைய மனைவியினுடைய சேலைக்கு பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு கதவு மூடும்போது ஓடி போய் இந்து அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் பிடிச்சி அந்த சேலையை தூக்கி உள்ள வைக்கிறார். உங்க மனைவியினுடைய சேலைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். 2500 தூய்மை பணியாளர்கள் படுத்து கிடக்குறாங்களே, அப்ப அன்னைக்கு பாத பூஜை பண்ணணும், ஹெலிகாப்டர்ல மலர் தூவணும், இவங்களை கௌரவப்படுத்துவோம், இதெல்லாம் அரசியல் நாடகங்கள் தானே. யாரை இன்னும் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க? அந்த மாதிரி ஏமாத்துறதுக்காக வந்தவர் அல்ல தலைவர் தளபதி அவர்.
Vijay அந்த இடத்துல வந்து நிற்கும் போது ஆப்வியஸ்லி டிராஃபிக் வரும், கூட்டம் கூடும். பட் ஆனா நீங்க அப்படித்தானே அரசுக்கு உங்க எதிர்ப்பை காட்ட முடியும், வேற எப்படி நீங்க காட்டுவீங்க?
நான் திரும்பவும் சொல்றேன்,
பனையூர்ல நான் ஒரு ரூம்குள்ள உட்காந்து பேசினா ஒரு வீடியோ எடுத்துக்கலாம், 30 செகண்ட்ஸ்க்கு ஒரு மாண்டேஜ், ஒரு மியூசிக்லாம் போட்டுக்கலாம். வேற என்ன அழுத்தம் கொடுக்க முடியும்?
இல்ல
Vijay களத்துல இருந்தாருன்னா இருக்கிற அழுத்தம் வேற இல்ல.
அதே மாதிரி இங்க வருவதற்கு தயாராகி தான் உங்களுக்கு நேரத்தை சொல்றாங்க. தளபதி அவர்களுடைய வருகையை அங்க பதிவு செய்யறாங்க. ஏன் இவ்வளவு தெளிவாக சொல்றேன்னா, அந்த இடத்துல நான் இருக்கேன். அந்த போராட்ட குழுவினர் வந்து அதை வந்து இல்லை வேண்டாம் அப்படின்னு மறுக்கிறாங்க. அவர்கள் மறுத்ததற்கு பிறகும் நம்ம அங்க போனோம்னா அதற்கான ஒரு வாய்ப்பை இவர் தளபதி அவர்களே பண்ணி கொடுத்த மாதிரி ஆயிடும்.
இப்ப சீமான் அவர்களோ பிரேமலதா அவர்களோ நாங்க போராட்டத்துக்கு வரோம்னு யாருக்கும் தகவல் சொல்றோம், அவங்க அந்த நாங்க மனசார அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குறோம்னு அந்த களத்துல நிக்கிறாங்க. Vijay ஏன் பெர்மிஷன் கேட்கிறார்? நான் வரணுமா வேணாமா ஏன் கேட்க வந்துட வேண்டியதுதானே, ஏன் யோசனை? முக்கியமான Chennai யோட மையப்பகுதி ஸ்தம்பிக்கும் போது அரசுக்கு ஒரு பெரிய பயம் இல்ல.
நேரு ஏன் வரல? அவங்க கேட்கிறாங்கல்ல, அவங்க என்ன கேட்டாங்க? சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் ஏன் வரலன்னு கேட்கிறாங்க. ஜனநாயகத்தை மீறாதீங்க, வயிற்றுல அடிக்காதீங்கன்னு சொல்றேன். ஏழை எளிய மக்களுடைய வயிற்றுல அடிக்காதீங்க, அவர்களை பாதுகாத்துடுங்கன்னு சொல்றோம். சமூக நீதிக்கான அரசுன்னு சொல்றீங்க, அதுல எங்க கொஞ்சமாவது ஏதாவது ஒரு இடத்துல சமூக நீதியை கொடுங்கன்னு சொல்றோம்.
இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லிருச்சு உடனடியா அவங்களை அப்புறப்படுத்துங்கன்னு. நான் என்ன கேட்கிறேன், அவரு அந்த ரூம்குள்ள பண்ண விஷயத்த ரோட்ல பண்ணியிருந்தாருன்னா இந்நேரம் மேபி அரசு இறங்கி கூட வந்திருக்கலாம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு தவெக ஆதரவாளர் திரு ஜலீல் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
Vijay அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்கள் ஒரு 10 நாளாக தொடர்ச்சியான போராட்டங்களை ஈடுபட்டு இருக்காங்க. அதனுடைய பிரதிநிதிகளை பனையூர்ல கூப்பிட்டு அவருடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
முக்கியமாக அவங்க சொல்கிறது என்னென்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவர் போராட்டம் எங்கே நடக்குதோ அங்கே வந்து ஆதரவு கொடுக்கணும். இப்போ நேற்று சிபிஎம் உடைய திரு சண்முகம் ஆதரவு கொடுத்தாரு, சீமான் வந்து ஆதரவு கொடுத்தாங்க. இப்படி கட்சி தலைவர்கள் எங்கே போராட்டம் நடக்குதோ அங்கே தான் கூப்பிட்டு ஆதரவு கொடுக்கணும். இவர் என்ன புதுசாக ஒரு கலாச்சாரத்தை உருவாக்குறாரு? வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்க இருந்தால் பனையூரில் கூப்பிட்டு நிவாரணம் கொடுக்கறது, போராட்ட குழுவாக இருந்தால் பனையூரில் கூப்பிட்டு ஆதரவு கொடுக்குறது, இந்த மாதிரியான இது என்ன புதுசாக ஒரு கலாச்சாரத்தை உருவாக்குறாரு, ஏன் போராட்ட களத்துக்கு வரமாட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
இதில் வந்து ஒரு சின்ன திருத்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, போராட்ட களத்தில் இருக்கக்கூடியவர்களை அழைத்து தான் பனையூரில் கூப்பிட்டாருன்றது மட்டும்தான் திருத்தம். களத்துக்கு வருவேன்ற தகவலை சொல்லும்போது அந்த போராட்டக் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய தோழர் பாரதி அவர்களுடைய எங்களுக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க, நாங்கள் கலந்து ஆலோசனை பண்ணிட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது இத்தனை மணிக்கு வருவார் அப்படின்ற தகவலை வந்து ஏற்பாடு, இவர் புறப்படுறாரு, இப்போது இந்த நேரம் வந்து வருவார் அப்படின்ற ஒரு நேரத்தை சொல்கிறாங்க. சொல்லும்போது அவர்களுக்குள்ளான நடந்த ஒரு ஆலோசனையின்படி அவர்கள் வந்து எதற்காக வந்து அந்த இதை சொன்னாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, கூட்டம் கூடிடும், அதிகரிச்சிரும், அது மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்திடும், மிகப்பெரிய ஒரு இதை கொடுத்துரும் அப்படின்றதில்ல. உண்மையான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே போராடக்கூடியவர்களை உடனடியாக கலைச்சிருவாங்கன்றது அவங்களுக்கு தெரியும்.
எப்படி?
இவர் வரக்கூடாதுன்றது அவர்களுடைய நோக்கமாக இருக்குது. புரியுதுங்களா? எல்லாருடைய எதிர்ப்பாக இருந்தாலும் இன்னைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு முதன்மை சக்தியாக, மாற்று சக்தியாக இருக்கக்கூடியது தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான். இப்போ இதை போன்றவர் இங்கே வந்துடக்கூடாதுன்றதான் அவர்களுக்கு கம்யூனிஸ்ட் வர்றதுனாலையோ, அண்ணன் சீமான் அவர்கள் வர்றதுனாலையோ, அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வர்றதுனாலையோ எந்த பிரச்சனையும் கிடையாது. இவர்கள் எல்லாருமே போவாங்க. அது திமுகவுக்கு எல்லாமே தெரியும். திமுக போகாது. புரியுதுங்களா? இப்போது நேற்று வந்து நடந்த Chennai யில் ஒரு விழா ஒன்று நடக்குது. கியூபாவை காப்போம், ஃபெடல் காஸ்ட்ரோவினுடைய நூற்றாண்டு, சேகுவேரா, ஃபெடல் காஸ்ட்ரோ சேகுவேராவின் மண்ணை காப்போம் அப்படின்ற தலைப்பில் நடத்துகிறாங்க.
கருத்தரங்கம் மார்க்சிஸ்ட்
நடத்துனீங்க. இந்த கருத்தங்க அரங்கத்தை நடத்தக்கூடியது யார்? கம்யூனிஸ்ட் கட்சி. அதில் யார் பேசுகிறாங்க? சிறப்புரை முதல்வர் பேசுகிறாரு.
முதல்வர் பேசுறாரு.
ஆதிக்க அதிகார ஆதிக்க சதிகளை முறியடிப்போம்னு சொல்கிறாரு. உங்கள் வீட்டு வாசலில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க ஐயா 2500 குடும்பங்கள், 2500 பேருனுடைய வாழ்வாதார பிரச்சனை, ஜீவாதார பிரச்சனை. கியூபா மண்ணை போய் காப்போம், ஆதிக்க சக்திகளை சதிகளை முறியடிப்போம்னு பேசக்கூடிய முதல்வருக்கு தன்னுடைய நிர்வாகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறையில் இருக்கக்கூடிய ரிப்பன் மாளிகையில் வாசல்ல தொடர்ச்சியாக இன்னைக்கு 14வது நாட்களாக தொடர்ச்சியாக அந்த மழையிலையும் இப்போ அடிக்கக்கூடியது பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. காலச்சூழல்கள் மாறுது, அப்போ மழை பெய்யுது, நேரம் எந்த நேரம்ன்றதை கணிக்க முடியாமல். ஆனால் அத்தனையிலையும் அவ்வளவு பெண்கள் ரோட்டில் படுத்து கிடக்குறாங்களே, உங்கள் வீட்டு பெண்மணியாக இருந்தால் விடுவீங்களா? உங்கள் வீட்டு உங்களுடைய மனைவியினுடைய சேலைக்கு பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு கதவு மூடும்போது ஓடி போய் இந்து அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் பிடிச்சி அந்த சேலையை தூக்கி உள்ளே வைக்கிறார். உங்கள் மனைவியினுடைய சேலைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். 2500 தூய்மை பணியாளர்கள் படுத்து கிடக்குறாங்களே, அப்போ அன்னைக்கு பாத பூஜை பண்ணணும், ஹெலிகாப்டரில் மலர் தூவணும், இவங்களை கௌரவப்படுத்துவோம், இதெல்லாம் அரசியல் நாடகங்கள் தானே. யாரை இன்னும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறீங்க? அந்த மாதிரி ஏமாத்துறதுக்காக வந்தவர் அல்ல தலைவர் தளபதி அவர்கள். இங்கே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து இங்கே மிகப்பெரிய ஒரு மக்கள் புரட்சியை ஏற்படுத்தணும், மக்கள் ஆட்சியை நிறுவனம்ன்றதுக்காக வந்திருக்கிறவர் தான் தலைவர் தளபதி அவர்கள். அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று, ஓகே நாங்களே வந்துடுறோம், நீங்கள் வந்துட்டீங்கன்னா அதை ஒரு காரணமாக காட்டி இந்த கூட்டத்தை கலைச்சிடக்கூடாதுன்ற ஒரு அச்சம் அவர்கள் முன்னாடி வந்துடுச்சு.
ஆனா என்னன்னா சார், இப்ப Vijay ஒருவேளை இந்த களத்துக்கு வந்திருந்தாரு அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி கூட்டம் கூடும். இப்ப எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுக்க டெய்லியும் சாயந்தரம் ஒரு 10,000 பேர், 20,000, 30,000 பேர் கூட்டுறாரு.
அதை கூட்டிகிட்டு போகிற கூட்டத்துக்கும் இல்லை
கூட்டம் வருது, மக்களுடைய டிராபிக்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட தான் செய்யுது.
இல்லை இல்லை நல்லா
இப்ப ஏற்கனவே இன்னைக்கு உயர்நீதிமன்றம் சொன்ன மாதிரி அது பெரிய டிராபிக் நெரிசல் நிறைஞ்ச இடம், நீங்க அங்க போராடக்கூடாது, அப்புறப்படுத்துங்கன்னு நீதிமன்றம் சொல்லுது. Vijay அந்த இடத்துல வந்து நிற்கும் போது ஆப்வியஸ்லி டிராபிக் வரும், கூட்டம் கூடும். பட் ஆனா நீங்க அப்படிதானே அரசுக்கு உங்க எதிர்ப்பை காட்ட முடியும், வேற எப்படி நீங்க காட்டுவீங்க?
நான் திரும்பவும் சொல்கிறேன்,
பனையூர்ல நான் ஒரு ரூம்குள்ள உட்காந்து பேசினா ஒரு வீடியோ எடுத்துக்கலாம், 30 செகண்ட்ஸ்க்கு ஒரு மாண்டேஜ், ஒரு மியூசிக்லாம் போட்டுக்கலாம். வேற என்ன அழுத்தம் கொடுக்க முடியும்?
இல்லை
Vijay களத்துல இருந்தாருன்னா இருக்கிற அழுத்தம் வேற இல்ல.
களத்தில் இருக்கக்கூடியவர்களிடையே இந்த போராட்டத்தை கட்டமைச்சு ஏற்கனவே உங்களை எல்லாம் இந்த அரசாங்கம் ஏமாற்றிடுச்சு, இப்போ நான் வந்தால் இப்படியெல்லாம் மாற்றி தருவேன், மேனிஃபெஸ்டோவில் 255வதா உங்களுடைய தூய்மை பணியாளர்களுக்கு நான் வந்து பணி நிரந்தர ஆணை பண்ணி கொடுப்பேன், உங்களை எல்லாம் உங்களுக்கு இப்போ இந்த மாதிரியெல்லாம் உங்களை பாதுகாப்பேன்றது எல்லாமே தேர்தல் அறிக்கையில் கொடுத்துட்டு அந்த இந்து அறநிலைத்துறையின் அமைச்சரனுடைய நிருபர்களுடைய சந்திப்பு எப்படி நடந்ததுன்னு பார்த்தீங்களா? ஏதாவது ஒரு இடத்துல இந்த ஜனநாயகத்தின் 4வது தூண்னு சொல்லக்கூடிய பத்திரிகையாளர்களை இப்படி தான் நீங்கள் நடத்துவீங்களா? உங்களை 10 வருஷம் வீட்டில் அடித்து துவைச்சு மக்கள் உட்கார வச்சுருந்தாங்களே, அந்த அம்மாவுக்கு 100 கோடி ரூபாய் அபராதம் போட்டதுக்கு பிறகும் அந்த அம்மா தான் ஜெயிக்கிறாங்க. எது ஆளுமை? எது ஆளுமை? இது ஆளுமையா? இருக்கக்கூடியவர்கள்ட்ட, சாமானியர்கள்ட்ட, கடைநிலை ஊழியர்கள்ட்ட உங்களுடைய அதிகாரத்தை காட்டுறது தானா? உங்கள் மனைவிக்கு முந்தானைக்கு இருக்கக்கூடிய சேலைக்கு இருக்கக்கூடிய மரியாதை இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய, இந்த உயிர்களை பாதுகாக்கக்கூடிய என்னுடைய களப்பணியாளர்களுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு ஏன் இல்லைன்னு கேட்கிறேன். அந்த பணியாளர்களுடைய அச்சம்தான் இந்த கூட்டத்தை கலைச்சிருவாங்களோன்ற ஒரு எண்ணத்துல.
இல்ல Vijay வந்தா எப்படி கலைப்பாங்க?
இல்லை நான் சொல்ற திருப்பி கேட்டுக்கோங்க. அந்த போராட்டம் நான் மெரினா ஜல்லிக்கட்டு போராட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர். எனக்கு எப்பேற்பட்ட அழுத்தங்கள் கொடுத்துருப்பாங்க, என்னுடைய வீட்டுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடிகளை கொடுத்துருப்பாங்க. எனக்கு பெரிய அரசியல் பின்புலம் கிடையாது, எல்லாமே சமூக ஆர்வலர்கள் மட்டும்தான். எனக்கு என்ன நேர்ந்திருந்தாலும் அது இந்த காவல்துறைக்கு தான். என்ன அந்த நேரத்தில் அந்த அரசியல் கட்சி தான் அதுக்கு முழு பொறுப்பேற்றிருக்கணும்னு நான் அன்னைக்கே பேசியிருக்கேன். அதே மாதிரி CAA போராட்டத்தை Chennai யில் அத்தனை அரசியல் கட்சிகளும் பின்வாங்கும் போது நடந்துகிட்டு இருந்த கூட்டத்தை நான் வந்து உட்கார்ந்து திருப்பி அங்கே ஜல்லிக்கட்டுல இருந்தக்கூடிய பசங்க அந்த இடத்துல பார்த்துட்டு 50 பேரை உட்கார வச்சு இந்த போராட்டம் தொடரணும்னு வண்ணாரப்பேட்டையில் அறிவிச்சவன் நான். எந்த இஸ்லாமிய கட்சிகளோ மற்ற மாற்று கட்சிகளோ அறிவிக்கல, நான் தான் அறிவித்தேன். அதன் பிறகு மண்ணடியில் நடந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக 34 நாட்கள் நடந்து போராட்டத்தை நடத்தியிருக்கேன். அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதல்வர் என்னை அழைத்து எனக்கு நன்றி சொல்லி அப்படின்னு சொல்லும் போதே நான் கேட்கிறேன், அண்ணே 27 நாட்களாக நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், ஒரு நாள் கூட நீங்கள் எங்களை வந்து பார்க்கலையே, சிறுபான்மையினுடைய மக்களுடைய நான் உங்கள் மிகப்பெரிய ஒரு காவலன் நீங்கள் சொல்றீங்களேன்னு நேரடியாக கேட்கும் போதே உடனடியாக நான் களத்துக்கு வரேன், நான் வந்து இன்னைக்கு கூட உங்களுக்காக வெளிநடப்பு செஞ்சுருக்கேன், நான் இப்போவே வரேன்னு சொல்லிட்டு உடனே வந்தார் அந்த இடத்துக்கு. அப்போது இன்னைக்கு போராட்ட களத்துக்கு நீங்கள் வரல. அந்த போராட்ட களத்தை அவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் இஸ்லாமிய கட்சியை சேர்ந்த எத்தனை தலைவர்கள், இஸ்லாமிய கட்சியை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள், இஸ்லாமிய கட்சியை சேர்ந்த முன்னாள் எம்பிக்கள் எனக்கு எப்படி அழுத்தம் கொடுத்தாங்க, வேறு விதமாலாம் என்ன மாதிரியெல்லாம் சர்ச்சையை ஏற்படுத்தினாங்க அப்படின்றது எனக்கு தான் தெரியும். ஸோ ஒரு போராட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்துறது அவ்வளவு எளிதல்ல, அவ்வளோ எளிதாக கடந்து போயிட முடியாது.
கரெக்ட் சார். நீங்க
அப்படிப்பட்ட இடத்துல உங்களுக்கான அச்சம் அந்த இடத்துல வருது.
இல்ல என்னன்னா நீங்க சொல்றது கரெக்ட். நீங்க சொல்ற மாதிரி போராட்டத்தை ஒருங்கிணைக்கிறது, ஏற்கனவே அங்க ஒரு கூட்டம் கூடுது, Vijay வந்து அவரை பார்க்கறதுக்கு வர கூட்டம், இதெல்லாம் ஓகே சார். ஆனா அவர் களத்துல இருந்திருந்தாருன்னா அந்த போராட்டத்துக்கு கிடைச்ச விசிபிலிட்டி இருக்குல்ல, நீங்க உண்மையிலேயே அங்க வந்து நல்லது பண்ணியிருக்க முடியும்.
இல்லை அந்த போராட்டத்துக்கான தீர்வு அதை தான் சொல்கிறேன். பரந்தூருக்கு எப்படி போனாரோ அதே மாதிரி இங்கே வருவதற்கு தயாராகி தான் உங்களுக்கு நேரத்தை சொல்கிறாங்க. அந்த போராட்ட குழுக்கிட்ட பாரதி தோழர்ட்டையும் இன்னொருத்தர் இருக்கார், அவருடைய ஆலோசனைப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர்கிட்ட அந்த போராட்டத்தினுடைய அவர் தளபதி அவர்களுடைய வருகையை அங்கே பதிவு செய்கிறாங்க. ஏன் இவ்வளவு தெளிவாக சொல்கிறேன்னா அந்த இடத்துல நான் இருக்கேன். அந்த நேரத்தில் அவர்கள் தளபதி அவர்களை பார்க்கறதுக்கு போகும்போது அந்த இடத்துல நான் நேரடியாக இருக்கேன். பாரதி தோழர் இன்று நேற்றல்ல 2017 என்னுடைய போராட்ட களத்தில் இருக்கக்கூடியவர். அவரும் நானும் சேர்ந்து போராட்டம் செய்து அம்பத்தூரில் இருக்கக்கூடிய மதுக்கடையை மூடி இருக்கும். அவர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மதுக்கடைக்கு எதிரான போராட்டம் நடத்தியிருந்தார். அந்த போராட்ட களத்துக்கு எதிராக நின்று உடனடியாக அந்த மதுக்கடையை அகற்றணும்னு சொல்லி உடனடியாக அதுக்கு சீல் வைக்கப்பட்டு அகற்றப்பட்டது. அப்படி இன்றைக்கு நேற்று ஆனது அல்ல. அந்த போராட்ட குழுவினர் வந்து அதை வந்து இல்லை வேண்டாம் அப்படின்னு மறுக்கிறாங்க. அவர்கள் மறுத்ததுக்கு பிறகும் நம்ம அங்கே போனோம்னா அதற்கான ஒரு வாய்ப்பை இவர் தளபதி அவர்களே பண்ணி கொடுத்த மாதிரி ஆயிடும். அப்போ என்ன ஆயிட்டு இருக்கும் அவர்களுடைய மத்தியில்?
இல்லைங்க, நீங்க ஏன் இப்போ சீமானா இல்ல கரெக்ட், நீங்க என்ன புரிஞ்சிருச்சு நீங்க சொல்றது.
இல்லை நான் சொல்லிடுறேன், என்னால் புரிஞ்சுக்கேன். இல்லை நான் புரிஞ்சுக்கேன். இவர்களுக்கு இப்பவும் சொல்கிறேன், இதற்கு எல்லாத்துக்குமே ஒரு அடையாளம் தேவைப்படுது. அந்த அடையாளத்தை பயன்படுத்திக்கிறதுக்காக எல்லாருமே போகிறாங்க, பார்க்குறாம.
இவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி பிரேமலதா அவர்கள் கூட அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. நான் போயிருக்கும்போது அவர்கள் கிளம்பும்போது நான் போகிறேன், நான் போயிட்டு கிளம்பும்போது அந்த சீமான் அவர்களும் வந்தார். போராட்ட களத்துக்கு வருவதல்ல, இங்கே பேசக்கூடியது யாரால் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்ன்றது ஒன்று இருக்கு.
Correct sir, correct. இப்ப என்னன்னா
அந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவரை நீங்க அண்ணன் நாங்களே உங்களை வந்து பார்க்குறோம், நீங்க வந்தா இங்க எங்களுடைய கூட்டத்தை கலைச்சிருவாங்கன்னும் போது நீங்க தேன் கூடு கட்டும் மாதிரி நீங்க ஒரு தேன் கூட்டை கட்டி சிறுக சிறுக தேன்களை கொண்டு வந்து சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறத நம்ம வந்து அதுல கெடுத்துட கூடாதுன்றதுனாலதான்.
அதுதான் பிரச்சனையே இப்போ சார். இப்போ நீங்க அந்த கூட்டத்தை கலைச்சிருவாங்கன்னு சொல்றீங்க. இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லிடுச்சு உடனடியா அவங்களை அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லிடுச்சு.
இல்ல நீதிமன்றம் சொல்றதுக்கும்
அது இருக்கட்டும். இப்போ என்ன எனக்கு என்ன கேள்வினா, இப்போ நீங்க சொல்றது கரெக்டு. இப்போ சீமான் அவர்களோ பிரேமலதா அவர்களோ நாங்கள் போராட்டத்துக்கு வரோன்னு யாருக்கும் தகவல் சொல்ல, அவங்க அந்த நாங்கள் மனசார அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குறோன்னு அந்த களத்துல நிற்கிறாங்க. Vijay ஏன் பெர்மிஷன் கேட்கிறாரு? நான் வரணுமா வேணாமா ஏன் கேட்கிறாரு?
வரணுமான்னு கேட்கல, இல்ல இல்ல வந்தா கூட்டம் கூடிடும்னு அவர் சொல்லலைங்க.
நான் வந்தா கூட்டம் கூடியா, வந்தா கூட்டம் கூடட்டுமே, என்ன அப்போ
அவர் வருவதற்கான நேரத்தை தான் சொல்றாரு.
வந்துட வேண்டியது தானே, வந்துட வேண்டியது தானே, ஏன் யோசனை?
யோசனைகள் கிடையாது உங்களுக்கான. இந்த நேரத்துல நான் எப்படி இருந்தாலும் அவர் வருவது உளவுத்துறைக்கு தெரியும். எனக்கு எத்தனை பேர் கால் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும், பத்திரிகையாளர்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா தெரியும்.
பத்திரிகையாளர்கள் உடனடியாக அவர் வீட்டு வாசலுக்கே போறாங்க, அங்கிருந்தே கேமரா லைவ் போடுவாங்க, உங்களுக்கு தெரியும்.
கரெக்டு. Chennai அந்த முக்கியமான Chennai யோட மையப்பகுதி ஸ்தம்பிக்கும் போது அரசு நேரடியா அரசுக்கு ஒரு பெரிய இது இல்லை சார், அது ஒரு பயம் இல்லை, ஒரு இது ஒரு கவனிப்பாங்கல்ல.
நான் என்ன சொல்றேன்னா, இப்போ புதிய விடியலுக்கான அரசு, சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய அரசு, ஏழைகளுக்கான மாற்று சக்திக்கான ஒரு அரசு, மக்களுடன் stalin, உங்களுடன் முதல்வர், விடியலுக்கான பயணம், ஓரணியில் தமிழ்நாடு, இந்த திட்டங்களுக்கு எல்லாத்துக்கும் சிங்கார Chennai யினுடைய வாசலை வந்து பார்த்துட்டு இதெல்லாம் நடக்குதான்னு சொல்லுங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் தலைவர் தளபதியை அவரை எவ்வளோ பெரிய நீங்கள் ஒரு கார்னர் பண்ணும்போது நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இது அதற்கானதல்ல.
நான் அவரை கார்னரே பண்ணல.
இல்லை இல்லை நல்லா புரிஞ்சுக்கங்க. போராடக்கூடியவர்களுக்கு, அந்த கட்டமைப்பை ஏற்படுத்தியவர்களுக்கு தளபதி அவர்கள் கண்ணியப்படுத்தியிருக்காருன்னு நான் சொல்கிறேன்.
நாங்கள் ஆக்சுவலாக அவரை நீங்க கண்ணியப்படுத்துங்க, கார்னர் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் என்ன கேட்குறேன், அவரு அந்த ரூம்குள்ள பண்ண விஷயத்த ரோட்ல பண்ணியிருந்தாருன்னா இந்நேரம் மேபி அரசு இறங்கி கூட வந்திருக்கலாம். என்னடா அது தேவையில்லாம நம்மளா ஒரு விஷயத்தை ஊதி பெருசை Vijay களத்தை கொண்டு வந்துட்டோமேன்னு அரசு இன்னும் பின் கூட வாங்கியிருக்கலாம். அங்க ஒரு பெரிய சென்சேஷன் கூட உருவாகிருக்கலாம்.
ஒரு உங்களை போன்று ஒரு ஊடகவியலாளர் ரொம்ப தெளிவாக எடுத்து போட்டிருக்காரு. நீங்கள் உங்களுக்கு லிங்க் தரேன், நீங்களும் பாருங்கள். இந்த போராட்டமே sekarbabu அவர்கள் ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக ஆரம்பிக்கணும்னு நினைச்சாரு. ஆனால் அவரை மீறி இது வேற வேறு விதமாக போய்கிட்டு இருக்கு அந்த போராட்டம். இந்த போராட்டத்தை எப்படி தடுத்து நிறுத்துறதுன்னு தெரியாமல் இன்னைக்கு தடுமாறிக்கிட்டு இருக்கிறாரு. முதல்வர் காதுகளுக்கு போன உடனே நேருவை நீ போகக்கூடாதுன்னு சொல்லிட்டார். நேரு ஏன் வரல? அவங்க கேட்குறாங்கல்ல, அவங்க என்ன கேட்டாங்க? சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் ஏன் வரலன்னு கேட்குறாரு.
சிஎம்டிஏ அமைச்சர் sekarbabu நகராட்சி துறைக்கு இவர் சிஎம்டிஏ அமைச்சர் பார்த்துட்டு இருக்காருன்னு மேபி நேரு வராம இருக்கலாம்.
இந்த துறைக்கு யார் சார் அமைச்சர்? அவர் வரணும் இல்லை.
இந்து அறநிலைத்துறையை நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இங்கே யார்
இல்லை, சிஎம்டிஏவும் அவர் கீழே தான் இருக்கு, sekarbabu கீழே தான் இருக்கு.
மாநகராட்சி, நகராட்சிகள், ஊராட்சி எல்லாம் யார் கீழே வருது?
அதுக்கு நேரு வச்சிருக்காரு.
அவர் தானே வச்சிருக்காரு. அப்போ அவர் தானே இவர்கள்ட்ட வந்து பேசியிருக்கணும். இங்கே கட்டமைப்பு தான் உங்கள்கிட்ட இருக்கு. ஆனால் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு அமைச்சர் யார்? அவர் தானே. அவர் தானே வந்து பேசணும். ஒரே ஒரு நாள் வந்திருக்கிறார். ஆனால் போலியான தகவலை அமைச்சர் நேரு அவர்கள் கொடுக்குறார். நான் 4 முறை போனேன்னு. 4 முறை போனதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. 4 முறை யாரையும் சந்திக்கலை. ஒரே ஒரு முறை நீங்கள் இருந்திருக்கீங்க, பேசும்போதே எழுந்து போயிட்டுருக்கிறீங்க, உங்களுக்கு இதுதான் நடக்கணும்னு சொல்லி. நான் என்ன சொல்கிறேன்னா, ஜனநாயகத்தை மீறாதீங்க, வயிற்றுல அடிக்காதீங்கன்னு சொல்கிறேன். ஏழை எளிய மக்களுடைய வயிற்றுல அடிக்காதீங்க, அவர்களை பாதுகாத்துடுங்கன்னு சொல்கிறோம். இது இப்போ சமூக நீதிக்கான அரசுன்னு சொல்கிறீங்க. அதில் எங்கே கொஞ்சமாவது ஏதாவது ஒரு இடத்துல சமூக நீதியை கொடுங்கன்னு சொல்கிறோம் மக்களுக்கு. அதாவது உங்களுடைய அரசியலினுடைய வாழ்வாதாரத்துக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய, என்னைக்கு தலைவர் தளபதி அவர்கள் விக்கிரவாண்டி மாநாட்டில் இப்போ ஒரு பிரகடனப்படுத்தினாரோ அன்னைக்கே உங்கள் அரசியலினுடைய தூக்கத்தை கலைச்சிட்டார். உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வச்சுட்டாரு. இந்த 2 கட்சிகளும் போதும்டா சாமி, இனிமே நமக்கு தேவை நீதிதான்றது அளவுக்கு மக்கள் சிந்திக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நகர்த்திட்டாரு தலைவர் தளபதி அவர்கள். இன்னைக்கு காசு இல்லாம கூடக்கூடிய கூட்டம், நீங்க இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முன்னாள் முதல்வர் அண்ணன் எடப்பாடியாரை பத்தி நீங்க சொல்லும்போது சொன்னீங்க. அப்போ இன்னைக்கும் சொல்றேன், காசு கொடுத்து கொண்டு போகக்கூடிய கூட்டங்கள் வேற, தன்னெழுச்சியாக வரக்கூடிய கூட்டங்கள் வேற. காசு கொடுத்து நீங்க என்ன ஒரு கூட்டத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல நிறுத்தினீங்கனாலும் ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்கு நிற்கும். ஒரு மறியலுக்காக அந்த கூட்டம் வந்து நிற்காது, உணர்வுபூர்வமான போராட்டத்துக்கு வந்து நிற்காது. ஏனால் அவர்கள் பேசி முடிச்சோடனே இவங்க கலைஞ்சி இவங்க ஒரு வண்டியில் ஏறி போயிடுவாங்க. தன்னெழுச்சியாக வரக்கூடிய கூட்டம் தன்னுடைய உயிரையும் துச்சமென வரக்கூடியது தான் தன்னெழுச்சியான கூட்டம். அப்பேற்பட்ட கூட்டத்தை தான் தலைவர் தளபதி அவர்கள் கட்டமைச்சிருக்கிறாங்க. 2026 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் இந்த மண்ணையும் மாற்றணுன்ற ஒரு இடத்துக்கு தான் அவர் வந்து நிற்கிறார்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.